தென்காசி மாவட்ட தேர்தல் அதிகாரி மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி தேர்தல் அதிகாரி உத்தரவு கொடுத்தார் அந்த உத்தரவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் இளவரசி மாவட்ட மக்கள் செய்தி தொடர்புத்துறை உதவி அலுவலர் ராமசுப்ரமணியன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்கள் ஆனால் பணம் கேட்டு நாங்கள் கொடுக்கவில்லை என்பதற்காக ஐடி கார்டை எங்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை இவர் தென்காசி மாவட்டத்தை கடையநல்லூரை சார்ந்த திமுக பிரமுகரின் நகர செயலாளர் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தேர்தல் நடக்கும் நேரத்தில் பணியில் இருக்கக்கூடாது என்பது தேர்தல் கோட்பாடு ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளருடைய மகன் என்பதற்காக மாற்றம் செய்யவில்லை கீழே இருந்து மேலே வர பணத்தை வாரி இறக்கிறார்கள் பத்திரிகையாளர்கள் உரிமை பறித்துக்கொண்டு செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் என்று கூறிக்கொண்டு வருகிறார் தேர்தல் அதிகாரி கூறியும் நான் தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி என்றும் இளவரசி கூறினார் அதற்கான ஆடியோவும் வெளியிடப்பட்டுள்ளது மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் நான் எனக்கு ஆ அப்படி இல்லை அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொன்னாங்க அனுப்பியாச்சு நான் கன்சிடர் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு இருக்காங்க வேற எதுவும் ரிசீவ் ஒன்னும் வரல வேற கார்டு எதுவும் வரல சர்ட்டிலேட்டர் எதுவும் வரல திரும்பி பேசியிருக்கேன் சொல்றேன்னு இருக்காங்க மேடம் நான் வந்து இது கரெக்ட்டு தான் கரெக்டா ஃபாலோ பண்ணி கரெக்டா ரெக்கார்டோட கொடுத்துருக்கேன் நீங்க வந்து இன்னைக்கு காலம்பர அஞ்சு பேருக்கு வந்திருக்கு

நீங்க எனக்கு அப்படி எழுதிய அனுப்பலாம் நேத்து நைட் கலெக்டர் சொன்னதுக்கு அனுப்பிருக்கீங்க கலெக்டர் சொன்னதுக்கே நீங்க அனுப்பி கலெக்டர் டப்ளோ வாங்காம நீங்க ஒரு கார்டு அனுப்புறீங்க நீங்க அவர் டிசைட் பண்ணுறிய அப்புறம் நீங்க கலெக்டரா அவர் கலெக்டர் எனக்கு புரியல இல்ல அப்படி இல்லையா சென்னையில இருந்து குடுத்த லிஸ்ட்டுக்கு தான் கார்டு குடுத்துருக்கோம் நீங்க கேட்டு நாங்க குடுத்தர் தபால நீங்க அனுப்பி அனுப்பிருக்கீங்களா இல்ல நீங்க பண்ணி பேசக்கூடாது இல்லங்க நீங்க தபாலா நான் கொடுத்திருக்க தபால நீங்க என்ன பர்ஸ்ட் அனுப்புனீங்களா நூத்தி நாற்பது பேர் இருக்கும்

பண்போது அப்படி ஏதோ ஒரு நோக்கத்துல செய்தாலோ அந்த பாவன் பத்தி கண்டான்னு போட்டான் வாட்ஸ்அப்ல வந்தது அவர் என்னோட இருபத்தஞ்சி வருஷம் என் குழுப்புல நம்பரா இருக்கான் அவன் நம்பர் இருக்கு என்கிட்ட பூ சொன்னாரு சார் அவ குர குரூப்ல பத்தி அசிங்கமா எழுதுறாங்க நீங்க பண்ணி அடுத்த நிமிஷமே நான் சரி ஒரு நிர்வாகத்தில் ஒரு பிஎலு அசிங்கமா சொல்லி

எனக்கு <laughs> ஒரு <laughs> எங்களால் பிரச்சனையே வரக்கூடாது நான் நினைப்போம் நீங்க எங்களை வம்புக்கு பிரச்சனை இழுத்த பொறுப்பில் வர்றோம் இல்ல நான் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்லிடுங்க இல்ல சார் நீங்க ரிப்போர்ட் மாறி தெரியலனு சொல்லுங்க ஆவியிலிருந்து கட்டுரை கொடுத்துக்கணும் பஸ் பாசு கொடுத்துருக்கீங்க அதுக்கு மேலேயும் அவனோட பேரை வாட்ஸ்அப்ல இருந்து நீங்க என்ன உங்களுக்கு தனிப்பட்ட குறைக்க போட அப்படி தானே என்ன சார் நீங்க கவர்மெண்ட்ல நேரம் வரைக்கும் அது மனசுகளை வச்சு பாருங்க அவ்வளவுதான் நான் நூறு பேரு தெரியும் கொண்டு கேட்குறான் எல்லோரும் முடியும் ஆனால் அப்படிலாம் போகக்கூடாது என் கிட்ட வந்து எல்லார் சொல்லலாம் நீங்க என்னதான் பண்ணுது என்ன அர்ஜென்டிபிளாக உங்களுக்கு இவர் மட்டும் வந்து நான் மல்லு மில்லக்காரனால் நைந்து கூட்டி இருப்போம்